திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் வரலாறும் அவருடைய பிறப்பு முதல், அதாவது முதல் முதல் முக்தி வரை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அது திருஞான சம்பந்தர் சீர்காழி பதியில அதுக்கு நிறைய பழமையான பெயர்கள் உண்டு. இந்த சீர்காழி பிரம்மபுரம், தோணிபுரம், புகழி, இவ்வளவு எண்ணற்ற பெயர்களை கொண்ட பதி. சட்டநாதர் கோயில்னு சொல்லுவாங்க இப்ப. அந்த சீர்காழி பதியில சிவபாத ஹிருதயர் பகவதி அம்மையாருக்கு மகனாக பிறக்கிறார். சைவ குடும்பத்துல 3 வயதாகிறது. ஒரு முறை சிவபாத ஹிருதயர் இந்த சீர்காழிபதி சிவாலயத்துக்கு சிவதரிசனத்துக்கு புறப்படுறார். பிள்ளையாண்டாலும் அழுகுது, நானும் வரேன். தகப்பனார் கூட்டு போக மாட்டார். சின்ன பிள்ளையா இருக்க, இங்கே இரு, நான் ஸ்நானம் பண்ணணும் குளத்துல, நீ இங்கே இரு, உன்னை விட்டுட்டு என்னால் ஸ்நானம் நிம்மதியாக பண்ண முடியாது. அப்போ அம்மா சிபாரிசு பண்ணுற, அழைச்சிட்டு போங்க, குளக்கரையில் பையனை பக்கத்தில் உட்கா வச்சு நீங்கள் ஸ்நானம் பண்ணி நீங்கள் தரிசனம் செய்யோடு பிள்ளையாண்டாளுக்கும் தரிசனம் செய்வீங்க, பிள்ளையாண்டா ஆசைப்படுறான் அப்படிங்கிறான். சரின்னு இவர் என்ன பண்ணுற, குழந்தைய தோள் மேலே தூக்கிக்கிட்டு சிவாலயத்துக்கு புறப்பட்டு போகிறார் இந்த சீர்காழிபதிக்கு. இந்த சீர்காழிபதியோட சிறப்பை பார்த்துக்கிட்டிங்கன்னா, சிவபெருமான் 3 தலங்களில் 3 விதமாக அருள்பாலிக்கிறார். கீழ்தளத்தில் பிரம்மபுரீஸ்வரர், மிக பிரம்மாண்டமான சிவலிங்க திருமேனி. நடுதளத்தில் தோணியப்பர், மிக பிரம்மாண்டமான மனித உருவத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான உமாதேவியும். மேல் தளத்தில் சட்டநாதர். கீழே இருக்கக்கூடிய அந்த பிரம்மபுரீஸ்வரர் பிரம்மரால் வழங்கப்பட்டவர். எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். பிரம்மதேவர் இங்கிருந்து தான் படைத்தல் தொழிலை முதல் முதல்ல ஆரம்பிக்கிறார். இந்த தீர்த்தத்தில் நீராடி சிவபெருமான வணங்கி படைத்தல் தொழில் ஆரம்பிக்கிறார். அப்படிப்பட்டவர் பிரம்மபுரீஸ்வரர். அதனாலதான் அவருக்கு பிரம்மபுரீஸ்வரன் பேர். நடுதளத்தில் இருக்கக்கூடியவர் தோணியப்பர். உலகெல்லாம் பிரளய காலத்தில் ஒடுங்கி போயிடுது. உமாதேவியும் பரமேஸ்வரனும் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை தோணியாக்கி விடத்துக்கு வராங்க. அதனாலதான் அவருக்கு தோணியப்பர்னு பேர். ஓம் என்ற பிரணவ மந்திர தோணியாக்கி விடத்துக்கு பிரளய காலத்துல உலகம் ஒடுங்கி எல்லாம் நீர்நிலைகளா போயிடுது. இந்த இடம் மட்டும் திட்டா இருக்கு. இங்க வந்தா பிரம்மதேவரை படைச்சு பிரம்மதேவருக்கு படைத்த தொழிலை இங்கே தான் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்டவர் தோணியப்பர். அதனால அவருக்கு இறைவனாருக்கு பேர் தோணியப்பர். பிரம்மாண்டமாக இருப்பார். உடம்பு செலுத்து போயிரும் கிட்டக்க போய் நின்றா. அப்படிப்பட்ட திருமேனி உமாதேவியோடு காய்ச்சல். மேல் தளத்துல சட்டநாதர், பைரவர் அம்சமாக, அனைத்து பைரவர் அம்சமாக இருக்கக்கூடியவர் அந்த சட்டநாதர். கையில கதாயுதம் வச்சிருப்பார், கழுத்துல எலும்பு மாலை அணிஞ்சிருப்பார், பன்றி கொம்பு இருக்கும். இதெல்லாம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில இருக்கிற கதாயுதம் பெருமாளோட அத்தனை எலும்புகளையும் ஒன்றாக்கி கதாயுதம் பண்ணி வச்சிருப்பார். பெருமாளுடைய கொம்பு தான் கழுத்துல மாலையாப்பட்டிருப்பார். இது எப்படி பெருமாளோட கொம்பு அப்படின்னு நம்ம எப்படி, இதுக்கு வரலாற்று கதை உண்டு. பெருமாளோட 10 அவதாரங்கள், அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வராக அவதாரம் உண்டு, கூர்ம அவதாரம் உண்டு. இது எல்லாமே இறைவனார் தான் பூர்த்தி பண்றார். ஆம ஓட்டை உடுத்திருப்பார் அணிகலனா, பன்றியோட கொம்பை உடுத்திருப்பார் அணிகலனா, எல்லாம் பெருமாளோட தோல். அவருடைய பெருமாளோட தோலை உரிச்சு தான் சட்டையா பதிப்பார். அதனால சட்டநாதர்னு பேர். ரொம்ப சக்தி வாய்ந்த சிவாலயம். பூர்வ ஜென்ம புண்ணிய பலன் இருந்தால் மட்டுமே போகக்கூடிய சிவாலயம், எல்லாராலையும் போயிட முடியும். அப்படிப்பட்ட சிவாலயம், அப்படிப்பட்ட சிறப்புமிக்க சிவாலயத்துக்கு சிவதர்சனி சிவபாத கிருதயர் வர பிள்ளையாண்டாளோட சம்பந்தம் திருஞான சம்பந்தரோட இயற்பெயர் சம்பந்தன்.
இப்போ குளக்கரையில் பிள்ளையாண்டால உட்கார வச்சுட்டு போய் ஸ்நானம் பண்ணுற, மந்திர உச்சார ஸ்நானம் முடிஞ்சு துணிமணி உடுத்தி மந்திர உச்சாரணம் பண்ணி முறைப்படி எல்லாம் செய்ய வேண்டிய செய்யறதுக்குள்ள நேரம் ஆகிவிடுது. பிள்ளைக்கு பசி விடுந்தது, அழுகுது. தாப்பனார் காணாத அழுக வந்துடுது. இப்போ பிள்ளை அழுகிற, சம்பந்தர் அழுகிற, இந்த அழுகுரல் கைலாயத்தை எட்டுது. முருகப்பெருமானுடைய அம்சம் தான் திருஞான சம்பந்தர், அவருடைய அவதாரம் தான். இந்த குரல் கட்டு உமாதேவியும் பரமேஸ்வரனும் சும்மா இருப்பாங்களா? ஓடோடி வராங்க கைலாயத்திலேருந்து கீழே, புள்ள அழுகிறானே அப்படின்னு. தங்க கிண்ணத்துல வந்து பால் கொடுக்குறாங்க. பாலை குடிச்சு விட்டு அழுகையை நிப்பாட்டி போடுறார் திருஞான சம்பந்தர். இப்போ வாயில பால் சுட்டின்னு இருக்கு. சிவாதகிருதிரம் ஸ்நானம் பண்ணிட்டு மேலே கரையேறி வந்து போடுறார். பிள்ளையாண்டாள் வாயில பால் சொட்டின்னு இருக்கு. என்னடா அது பால் சொட்டின்னு இருக்கு, யார்கிட்ட எச்சில் பால் உண்டு அப்படின்னு கேட்கிறார். அதட்டி கேட்கிறார். விண்ண விண்ண கையை கட்டுறார் சம்பந்தர். இவர் வானத்தை பார்க்கிறார், விண்ண பார்க்கிறார், ஒன்றும் தெரியல, வெட்ட வெளியா இருக்கு. மறுபடியும் ஒரு கோல் எடுத்து அடிக்க கையை வாங்குறார். உண்மையை சொல்லு, யார் உனக்கு பால் கொடுத்தது? இப்பதான் அவரு முதல் பதிக பாடல் பாடுறார். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூ வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன். இவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுடுது சுபாதகிருதி. என்னடா தோடுடைய செவியன் விடையேறி ஒரு தூ வெண்மதி சூடி காடு, சிவபெருமான் நல்ல சொல்றான். அப்படியே பிள்ளையாண்டால் உச்சி மோத விண்ண பார்க்கிற சிவபெருமான் உமாதேவியோட விடைமேறி காட்சி கொடுக்குறார். இப்பதான் இவருக்கு தெரியுது, சாதாரண குழந்தை இல்லை ஞான சம்பந்தன், ஞானப்பால் உண்டவன், உமாதேவி பரமேஸ்வரன் ஆட்கொள்ளப்பட்டவன். உச்சி மோந்துக்கிறார் பிள்ளையாண்டாள். திருஞான சம்பந்தர் அங்கதான் முதல் முதல் பதிக பாடல் பாடுறார். தோடுடைய சிவன் ஞான சம்பந்தர் பாடிய முதல் திருப்பதிக பாடல். தோடுடைய சீவியன், தோடை காதில் அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமான், வெண்மதியை சூடியிருக்கிறவர், சந்திர பகவானை சூடியிருக்கக்கூடியவர், உடம்பெல்லாம் சுடுகாட்டு சாம்பலை பூசியிருக்கக்கூடியவர், அப்படிப்பட்டவர் என் உள்ளத்தை கவர்ந்தவர் அவர் தான். தோடுடைய சிவன் விடையேறி ஒரு வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட் பணிந்தேத்த. முன்ன ஒரு நாள் பிரம்மதேவர் உன்னை பணிந்தேத்த அருள் செஞ்ச அந்த பிரம்மபுரீஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர் பிரம்மதேவருக்கு அங்கதான் படைத்தல் தொழிலே அருள் பண்றார் பிரம்மதேவர். அந்த வரியை குறிப்பிட்டிருப்பார் திருஞான சம்பந்தர். அப்படிப்பட்டவர் இந்த பிரம்மாபுரத்தில் இருக்கக்கூடிய பெருமான் அவனே அப்படின்னு சொல்லுவார். அப்படி பதிகங்களை பாடி முடிச்சுட்டு அப்படி ஒவ்வொரு சிவாலயங்களமா இவர் பதிகங்களை பாடிக்கிட்டே போறார். திருக்கோலக்கான்ற ஊர்ல கைத்தட்டி பாடுறார். பிள்ளையாண்டாளுக்கு கை நோவுமே அப்படின்னு சொல்லிட்டு பொற்சாலம் கொடுக்குறார் பரமேஸ்வரர். வெண்கலத்துல இசைச்சா ஓசை வரும், பொண்ணுல உள்ள தாளத்துல இசைச்சா ஓசை வருமா? அதுக்கு ஓசை கொடுக்குறா உமாதேவி, ஓசை கொடுத்த நாயகி. இப்படி ஒவ்வொரு பொருளா வாங்குறார். முத்தி ஜெகை, முத்துப்பந்தல், பொற்கிளி, ஒவ்வொரு பொருளாக அப்படியே வாங்குறார். தன் தாப்பனாருக்காக பார்த்தீங்கன்னா 1000 பொற்கிளியை வாங்குறார். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உணங்கலால் தொழுதெழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிக பாடலை பாடி அப்படி திருஞான சம்பந்தர் இப்படியே பாடிக்கிட்டே போறார். திருமறை காட்டில் திருநாவுக்கரசரை சந்திச்சு அங்கே இருக்கிற ஆசிரமம் அமைச்சு. அப்ப அதே சமயம் தான் மதுரையம்பதியில சைவம் குன்றி போயிருக்கு, சமணம் தலை தோங்கி போயிருக்கு. பாண்டியராஜன் கூன் பாண்டி, அந்த பாண்டியராஜனுடைய மனைவி மங்கையர்க்கரசியார் சிறந்த சிவபக்தை. இந்த பாண்டியராஜனும் சிவத்தை சைவத்தை அறவே வெறுக்கிறான், சமணத்தை தழுவிருக்கான். அப்ப இந்த மங்கையர்க்கரசியார் என்ன நினைக்கிறாங்க, எப்படியாச்சும் கணவனா சைவத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் இருக்கக்கூடிய ஆசிரமத்துக்கு தூதர்கள் அனுப்புறாங்க. தூதர் வந்து சொல்றாங்க, மங்கையர்க்கரசியார் அழைக்கிறாங்க அப்படி. அப்ப திருநாவுக்கரசர் தடுக்கிறார் திருஞான சம்பந்தரை. ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்க, போகாத, எண்ணற்ற சமணர்கள் அங்க இருக்காங்க, எல்லாம் பொல்லாதவங்க, நீ போகாத, நாளும் கோலும் இப்ப நேரமும் சரியில்லை, அதோடு போகாத. அப்ப அங்க திருப்பதிக பாடலை போறா. கோளறு பதிகம்னு பேர் இந்த பதிகத்துக்கு பேர். திருமறைக்காட்டுல பொதுப்பாடல். இந்த கோளறு பதிகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டா, கோள் அரு, கோள்னா கோள்கள், நவக்கோள்கள், நம்மளுடைய மனசு, செயல், நம்ம வாழ்க்கைய ஆட்சி செய்யக்கூடிய இந்த கோள்கள் தான் நம்ம உள்ள இருந்து. நம்ம நினைக்கலாம் நாம செய்யறோம்னு, எல்லாமே விதிப்படி தான் நடக்கும். அப்படிப்பட்ட கோள்கள், நவக்கோள்களால தான் நம்ம ஆட்சி படுறோம். அரு அப்படின்னா விளக்குதல், நீக்குதல் அர்த்தம். கோளறு நவக்கோள்களால் ஏற்படக்கூடிய துன்பங்களை நீக்குதல் அர்த்தம் இந்த பதிகத்துக்கு பேரு. நம்ம பக்தி சிரத்தையோடு பாராயணம் செஞ்சு ஓதுனோம்னா நமக்கு கோள்கள்னால பயம் கிடையாது, நட்சத்திரங்கள்னால பயம் கிடையாது, திசையான தெய்வங்கள்னால பயம் கிடையாது, 33 கோடி தேவா தேவர்கள்னால பயம் கிடையாது, காடு மலை நீர் நெருப்பு ஆகாயம் என்னென்ன பாதிப்புகள் அத்தனை நாளையும் பயம் கிடையாதுன்னு பாடி வச்சிருக்கேன். ஆணை நமதேன்னு குறிப்பிடுவார் இறுதியில. இதை நீங்க ஓதுங்க, இது நடக்குங்குவார். ஏன்னா ஒரு முருகப்பெருமானின் அம்சம். வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே அப்படின்னு பாடுவார். இங்க என்ன அர்த்தம் அப்படின்னா, வேயிரு தோழிபங்கன் மூங்கில் போன்ற தோலை உடைய உமாதேவியை பாகமா உடையவர், உலக உய்ய நஞ்சை உண்ட கழுத்தை உடையவர், மகிழ்ச்சியுற்ற நிலையில் வீணையை வாசிக்கக்கூடியவர், அப்படிப்பட்டவர் சிவபெருமான். அவர் என் உள்ளத்துல இருக்கிறனால எனக்கு ஞாயிறு அப்படின்னா சூரிய பகவான், ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் இப்படி அத்தனை நவ கிரக பகவான்களும் சொல்லியிருப்பார் நாட்கள் அவர்கள். சனி பாம்பிரண்டும் உடனே ராகு கேதுவும் குறிப்பிட்டிருப்பார். கோள்கள்னால எனக்கு எந்த பயம் கிடையாது. உருவலர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடு வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலையதூர்தி செய்யமாது பூமி அப்படின்னு குறிப்பிட்டிருப்பார். திசையான தெய்வங்கள் அத்தனையும் குறிப்பிட்டிருப்பார். மகாலட்சுமி தேவியோட அருள் கிடைக்கும், கலையதுர்தி துர்காதேவியோட அருள் கிடைக்கும், செய்யமாது அப்படின்னா ஜெயமகள் சரஸ்வதி தேவியோட அருள் கிடைக்கும். பூமி பூமாதேவியோட அருள் கிடைக்கும். திசையான தெய்வங்கள் அத்தனை சிறு தெய்வங்களோட அருள் கிடைக்கும். எந்த பாதிப்பும் கிடையாது. கிரகங்களே நமக்கு வினை பயனாக, நம்ம முன் ஜென்மத்தில் செய்த வினை பயனாக நமக்கு கெடுதல் பண்ண இருந்தாலும் மாறி நன்மையே செய்யும் அப்படிங்கிற அந்த பதிகத்தை பக்தி சிறுத்தையோர் பண்ண. நீ எப்படி பண்ணுமா? சிவபெருமான உள்ளத்துல வச்சு பாடணும். வேணுமெனே நம்ம அந்த பதிகத்தை பண்ண அது நடக்கும்னா நடக்காது. பக்தி சிரத்தையோட உள்ளத்துல வச்சு உருகி பாடணும். அப்படி பாடி முடிச்சுட்டு இவர் மதுரையம்பதி அடைகிறார். மதுரையம்பதியில பார்த்தா திருநாவுக்கரசர் சொன்னது போல சமணர்கள்லாம் என்ன பண்றாங்க, இவர் தங்கியிருந்த குடிலுக்கு நெருப்பை வச்சு போடுறாங்க. வைக்கக்கூடிய இந்த நெருப்பு மதுரையம்பதியில் உள்ள அரசனை சூழ்ந்துடுது. சூழ நோயா போய் சூழ்ந்து வைத்த வழி வந்துடுது. தீரா வைத்த வலி தாங்க முடியல மதுரையம்பதி ஆண்ட ராஜா பாண்டியராஜனுக்கு வைத்த வலி தாங்க முடியல. அப்ப சமணர்களிடத்திலையும் சைவருக்கு ரொம்ப மிக சிறப்பாக முருகப்பெருமான அம்சமாக வந்து திருஞான சம்பந்தர்களே போட்டி வந்துடுது. சமணம் பெருசா சைவம் பெருசா, இந்த வெப்பு நோயை யார் தீர்க்கிறது? அப்படி தீர்க்காதவங்க கழுமரத்துல ஏறிடணும் அப்படின்னு சொல்லி சமணர்களே சொல்றாங்க. 8000 சமணர்கள், 8000க்கு மேற்பட்ட சமணர். அனல்வாதம் நடக்குது, புனல்வாதம் நடக்குது. அனல்வாதம்னா இவர் என்ன பண்றார், இவர் எழுதின தேவார பதிக ஏடுகளை எடுத்து நெருப்புல போடுறார், வேகாம இருக்கு. வென்று போடுறார் திருஞான சம்பந்தர். சமணர்கள் எழுதிய ஏடுகள்லாம் வெந்து போயிடுது. அனல்வாதம். புனல்வாதம், வைகையாற்றுக்கரையில தேவார ஏடுகள்லாம் எதிர்நீச்சல் போடுது, இவங்களது முழுகி போயிடுது சமணர்களோட. அனல்வாதம் புனல்வாதத்தை வென்று போடுறா. 8000 சமணர்கள் கழுமரம் ஏற்றிறான் பாண்டியராஜா. கூணா இருக்கக்கூடிய பாண்டியராஜனும் கூணு நிமிந்துருது, வெப்பு நோயும் செஞ்சிருது. இந்த மதுரை மதியில ஒரு மந்திரமாவது நீர் பாடி வெப்பு நோயும் தீர்த்து போறார், கூனையும் சரி பண்ணி போறார். மந்திரமாவது நீர் வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர் துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர் சமயத்தில் உள்ளது நீர், செந்தூர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. பதிகப்பாடல் திருநீற்று பதிகம். மந்திரத்துக்கு மிஞ்சினது இந்த திருநீர், கங்காளார் பூசும் கவச திருநீர். இப்படிப்பட்ட திருநீற்று பதிகத்தை பாடி முடிச்சு கூன் பாண்டியனை நின்ற சீர் நெடுமரனாக்கி மதுரையும் பதில சைவம் தலைத்தோங்க செஞ்சிடறார். இப்படி எண்ணற்ற சிவாலயங்களுக்கு 220க்கு மேற்பட்ட சிவாலயம் கால்நடையாக பல்லாக்கு மூலியமாக சென்றவர் திருஞான சம்பந்தர். சைவம் தலைத்தோங்க செய்தவர். 16 வயசுல அவர் முக்தி பேர் அடைகிறார். அவருக்கு திருமண வயது வந்துருது. தகப்பனார் சிவபாத இருதயர் பகவதி அம்மையார் திருமணத்துக்கு முடிவு பண்றாங்க. இவர் சம்மதிக்க மாட்டார் முதல்ல. அப்புறம் எல்லாம் சேர்ந்து சிவனடியார்கள் மற்றும் உறவினர்களாம் சேர்ந்து சொன்னோம் சம்மதிச்சிடுறார். சொக்கியார்னு பேர். ஆச்சாலபுரம் கல்வெட்டுல இருக்கு இந்த திருஞான சம்பந்தர் மனைவியார் பேர் சொக்கியார்னு பேர். திருமணம் நல்லபடியா முடிஞ்சிருது ஆச்சால்புரத்துல. நல்லூர் பெருமணம்னு சொல்லுவாங்க. பெருமணம் அதான் இப்போ ஆச்சால்புரம்னு ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம்? அந்த பேர் ஆச்சால்புரம் ஆகிறதுக்கு என்ன காரணம்? திருஞான சம்பந்தர் திருக்கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் வந்திருக்கங்க எல்லாத்துக்கும் உமாதேவி திருநீர் குற்று வரவேற்கிறாங்க.
அதனாலேயே திரு வெண்ணிற்று உமையம்மைன்னு பேரு உமாதேவிக்கு. இந்த ஆலயத்துல, இந்த ஆச்சாள்புரத்தில் உள்ள சிவாலயத்துல அம்மன் சந்நிதியில குங்குமத்துக்கு பதிலாக திருநீர் தான் கொடுப்பாங்க. அப்படி வரவேற்றிருக்காங்க உமாதேவி. ஆச்சாளாகிய அம்மனே இவ்வாலயத்துக்கு வந்து திருமணத்துக்கு வந்தாலும் வரவேற்றாங்க. அது ஆச்சாள்புரம்னு ஆயிற்று. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க சிவாலயம். இந்த ஆலயத்துக்கும் பூர்வ ஜென்ம புண்ணிய பலன் இருந்தால் மட்டுமே வர முடியும். இந்த சிவாலயத்தில் பார்த்தீங்கன்னா சிவதுக்கு திருமணம் நல்லபடியாக முடிச்சிடுற. இந்த சிவாலயத்துக்கு சிவ தரிசனத்துக்கு போற. இப்போ சிவபெருமான் சிவஜோதியா சீபலம்பா சிவஜோதி வருது. சிவபெருமான் உண்டு பண்றார். திருஞான சம்பந்தர் 3 வயசுல ஞானப்பால் உண்டவர். சிவத்தோட சிவம் கலக்க வேண்டிய நேரம் வந்துருத்து அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றார், கலப்பதற்காக மனைவியும் உறவினர்களையும் கூட இருக்கக்கூடிய நாயன்மார்கள், என்னென்ன நாயன்மார்கள் கூட இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டா, முருக நாயனார் இருக்கிறார், திரு நீலநக்க நாயனார் இருக்கிறார், திரு நீலகண்ட யாழ்ப்பாணர் இருக்கிறார். இந்த நாயன்மார்கள் இவரோட சேர்த்து எல்லாத்தையும் கூப்பிடுறார். இப்போ உற்றார் உறவினர்கள் எல்லாம் பயப்படுறாங்க, ஜோதியில இப்படி தீ பிளம்பா இருக்கு, இந்த ஜோதியில கலக்க சொல்றாரே இவரு அப்படின்னு. அவங்க பயத்தை போக்க இவர் என்ன பண்றார், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே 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 நமச்சிவாய பதிகத்தை பாடி அவங்க பயத்தை போக்கி கூண்டோடு கைலாசம் என்ற சொல்லுக்கிணங்க அத்தனை பேருக்கும் கைலாய பதவியை கொடுக்குற. தன்னோட 16 வயசுல முக்தி பேர். அப்பருக்கு 81 அருள் வாத ஊரருக்கு செப்பிய நாளற்றில் தெய்வீகம் இப்புவியில் சுந்தரருக்கு மூவாறு தொன் திருஞான சம்பந்தனுக்கு அந்தம் 16 என்று அறி அப்படிங்கிறது வெண்பா. அந்த வெண்பா படி ஒரு 16 வயசுல முக்தி பேர் அடைகிறார் அந்த ஆச்சாள்புரத்தை. சீர்காழியிலிருந்து பக்கத்துல இருக்கு இந்த ஊரு, சிதம்பரத்திலிருந்தும் பக்கத்துல இருக்கு. எல்லாம் குடும்பத்தோட போய் தரிசிக்க வேண்டிய சிவாலயம். திருச்சிற்றம்பலம்.